இன்று நாம் பதி பக்தியில் காணவிருப்பது திருமண வரம் அருளும் அருள்மிகு லக்ஷ்மி நாராயண பெருமாள், guduvancheri madambakkam. 1300 ஆண்டுகள் பழமையான கோயில். நமது சேனலை முதல் முறையாக பார்க்கும் நேயர்களும் சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்களும் சப்ஸ்கிரைப் செய்யவும். பதிவுகளை முழுமையாக கண்டு மகிழுங்கள். தொண்டை மண்டலம் என்று அழைக்கப்பட்ட காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கற்பட்டு மாவட்டங்களில் லக்ஷ்மி நாராயண பெருமாள் கோயில்கள் அதிக அளவில் அமைந்துள்ளன. இத்தகைய பழம்பெரும் வாய்ந்த தலங்களில் ஒரு தலமே செங்கற்பட்டு மாவட்டத்தில் guduvancheriக்கு அருகில் மாடம்பாக்கத்தில் அமைந்துள்ள அருள்மிகு லக்ஷ்மி நாராயண பெருமாள் திருக்கோயிலாகும். இத்தலம் பல்லவ மன்னர்களின் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டதாக கருதப்படுகிறது.
இத்திருக்கோவில் மிகவும் பழமையான திருக்கோவில். இங்கு நவகிரகம் மிகவும் விசேஷமானது. இங்குள்ள நவகிரகங்கள் அனைவரும் வாகனத்துடன் இருக்கின்றனர். சூரியன் அருணன் இரு கால்களும் கிடையாது அருணனுக்கு. அவன் தேரோட்ட 7 குதிரைகளுடன் ஒற்றை சக்கரம் ஒன்றே அந்த ரதத்திற்கு உண்டு. ஒற்றை சக்கரத்தில் சூரியன் வலம் வருவதாக ஐதீகம். சூரியன் சாயாதேவி சுவர்ச்சலா தேவியுடன் காட்சியளிக்கிறார். நவகிரகங்களும் தனது வாகனத்துடன் காட்சியளிக்கின்றன. ஆஞ்சநேயர் மிகவும் பழமையான ஆஞ்சநேயர். இப்போ இதுக்கு பின்பக்கம் ஒரு பழமையான ஆஞ்சநேயர் இருக்கிறார். இந்த ஆஞ்சநேயர் அவரும் சக்தி வாய்ந்தவர். இங்கு அனைவரும் வடமாலை சாற்றி அவர்கள் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்கின்றனர். கேதார் கௌரி விரதம் என்று இங்கே உள்ள மக்கள் அனைவரும் சுற்றுப்பக்கத்தில் இருக்கிற அனைத்து மக்களும் பெருமாளை வழிபட்டு கேதார் கௌரி விரதத்தை முடிப்பார்கள். இத்திருக்கோவிலில் நாக ஆதிசேஷன் நாகத்தில் அமர்ந்து காட்சி அளிக்கிறார். இது புத்திர பாக்கியம் உள்ள நடக்கிறதுக்காக நம்புகிறார்கள் மக்கள். வளர்பிறை சஷ்டி என்று விசேஷமாக பூஜை செய்து பால் பாயசம் பெருமாளுக்கு படைத்துவிட்டு அதை அங்குள்ள மக்களுக்கு கொடுத்து தனக்கு புத்திர பாக்கியம் வேண்டும் என்று வேண்டுகிறார்கள். அதன்படியே பெருமாள் அவர்களுக்கு அருள் பாலிக்கிறார். இத்திருக்கோவிலில் பிரதி வெள்ளிக்கிழமையும் தன் மகளுக்கு திருமணம் வேண்டி அனைத்து தாய்மார்களும் மஞ்சள் மாலை தாயாருக்கு அணிவித்து அர்ச்சனை செய்து கொண்டு செல்கின்றனர். அவர்களுக்கு அந்த திருமண பாக்கியம் அந்த குழந்தைகளுக்கு கிடைக்கிறது.
கோயிலுக்கு வெளியே பழமையான விளக்கு தூண் காட்சி தருகிறது. கிழக்கு திசை நோக்கி அமைந்த திருத்தலம் 3 நிலை ராஜகோபுரத்துடன் காட்சியளிக்கிறது. ராஜகோபுரத்தின் வெளிப்புறத்தில் ஒரு பக்கம் தும்பிக்கை ஆழ்வாரும் மற்றொரு பக்கம் காளிங்க நர்த்தனரும் அமைந்துள்ளார்கள்.
வணங்கி உள்ளே நுழைந்ததும் ராஜகோபுரத்தின் உட்புறத்தில் ஒரு புறம் ஸ்ரீ சுதர்சனரும் மற்றொரு புறம் ஸ்ரீ நரசிம்மரும் பிரம்மாண்டமாக சுதை சிற்ப ரூபத்தில் ஸ்ரீ சக்கரத்தாழ்வாராக காட்சி தந்து அருள்கிறார்கள். உள்ளே நுழைந்ததும் பலிபீடமும் கருடாழ்வார் சன்னதியும் அமைந்துள்ளன. வெளி திருச்சுற்றில் இடதுபுறத்தில் பக்த ஆஞ்சநேயர் ஒரு சிறிய சன்னதியில் எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். வலதுபுறத்தில் விசேஷமான நவக்கிரக சன்னதி ஒன்று அமைந்துள்ளது. நவக்கிரக நாயகர்கள் தங்கள் வாகனத்தோடு காட்சி தந்து அருள்கிறார்கள். மேலும் சூரிய பகவான் 7 குதிரைகளோடும் ஒற்றை சக்கர தேரில் தனது மனைவியார்களான உஷாதேவி, சாயாதேவியரோடு காட்சி தருவது சிறப்பு. கருவறை, அர்த்த மண்டபம், முகமண்டபத்தோடு இத்தலம் அமைந்துள்ளது. முகமண்டபத்தில் ஒரு சிறிய மாடத்தில் உடையவரும் அருகில் காளிங்க நர்த்தனரும் பக்தர்களுக்கு காட்சி தந்து அருள்கிறார்கள். கருவறையில் மூலவர் லக்ஷ்மி நாராயண பெருமாள் கிழக்கு திசை நோக்கி அமர்ந்த திருக்கோலத்தில் அருள்பாலிக்கிறார். lakshmi தேவியை தனது இடது தொடையில் அமர்த்தி இடது கரத்தால் அணைத்தவாறும் வலது திருக்கரத்தினை பக்தர்களை காக்கும் அபயஹஸ்த நிலையில் வைத்தும் திருமுகத்தில் புன்னகை தவழ மிக அழகிய திருக்கோலத்தில் காட்சி தருகிறார். மூலவர் சன்னதியில் நவநீத கிருஷ்ணன் அமைந்துள்ளார். அர்த்த மண்டபத்தில் உற்சவர்களாக ஸ்ரீதேவி பூதேவியரோடு பெருமாள் காட்சி தருகிறார். lakshmi தேவியோடு இணைந்து காட்சி தரும் லக்ஷ்மி நாராயண பெருமாளை தரிசிப்பதன் மூலம் குடும்ப ஒற்றுமை நிலைக்கும் என்பதும் கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும் என்பதும் ஐதீகம். பலவிதமான காரணத்தால் தடைப்படும் திருமண தடைகள் அனைத்தும் நீங்கி திருமணம் சிறப்பாக நடைபெறும் என்பதும் நம்பிக்கை. வைகானச ஆகம முறை பின்பற்றப்படும் இத்தலத்தில் தினமும் ஒரு கால பூஜை நடைபெறுகிறது. ஸ்தல விருட்சம் வில்வ மரமாகும். உற்சவங்கள் ஒவ்வொரு வருடமும் திருப்பவித்ர உற்சவம், திருப்பாவாடை மகோத்சவம், தீபாவளிக்கு மறுநாள் கேதார கௌரி விரதம், கிருஷ்ண ஜெயந்தி உற்சவம், உரியடி திருவிழா, திருக்கார்த்திகை தீப விழா, புரட்டாசி மாத சனிக்கிழமைகளில் விசேஷ வழிபாடுகள், திருக்கல்யாண உற்சவம் மற்றும் ஒய்யாலி சேவை மற்றும் பல வைணவ விழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. ஜனவரி 1 மற்றும் புரட்டாசி மாதத்தில் 4வது வாரத்தில் பெருமாள் உள்புறப்பாடு நிகழ்ச்சி நடைபெறுகிறது. திருக்கார்த்திகை தீப விழாவில் 1008 திருவிளக்குகள் ஏற்றப்படுகின்றன.
நடை திறந்திருக்கும் நேரங்கள்: இத்தலம் காலை 7:30 மணி முதல் 11 மணி வரையிலும், மாலை 5:30 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் பக்தர்களின் வழிபாட்டிற்காக திறந்திருக்கும். அமைவிடம்: guduvancheri யிலிருந்து மேற்கு திசை நோக்கி சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள madambakkam என்ற கிராமத்தில் இத்தலம் அமைந்துள்ளது. மீண்டும் வேறொரு வித்தியாசமான தலத்தின் தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறோம். பதிவு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட் மற்றும் ஷேர் செய்யவும். மறக்காமல் பதி பக்திக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.